Law is a very powerful weapon.
இன்னைக்கு பல பேருக்கு இருக்க ஒரு சந்தேகம், யாரோ ஒருத்தர் நம்ம மேல பொய் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க, அதனால நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப அந்த பாதிக்கப்பட்ட நபர் நினைச்சா கேஸ் போட்டவரை ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்றதுக்கு சட்டத்துல இடம் இருக்கா? இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
சொன்ன மாதிரி ஒருத்தர் நம்ம மேல ஒரு தவறான நோக்கத்தோடும் அல்லது ஒரு கொடிய எண்ணத்தோடும் ஒரு பொய்யான கேஸை நம்ம மேல ஃபைல் பண்ணும்போது அந்த பாதிக்கப்பட்ட நபர் விருப்பப்பட்டா கேஸ் போட்டவர் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்றதுக்கு அவருக்கு லீகலா 100% ரைட் இருக்கு. அதுக்கு பேர் தான் malicious prosecution. Malicious prosecution case file பண்றப்ப அந்த பாதிக்கப்பட்ட நபர் பிளெயின்டிஃப் ஆகுறாரு, அந்த பொய் கேஸ் போட்ட நபர் டிஃபெண்டன்ட் ஆகுறாரு. இந்த சுச்சுவேஷன்ல plaintiff has to prove 5 things to get monetary compensation from defendant side using court order. இந்த சுச்சுவேஷன்ல பிளெயின்டிஃப் ஒரு 5 விஷயத்த கோர்ட் முன்னாடி ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி அவர் அந்த 5 விஷயத்த ப்ரூவ் பண்ணாருன்னா டிஃபெண்டன்ட் சைட்ல இருந்து ஒரு காம்பன்சேஷன் கோர்ட் மூலியமா கிடைக்கும். அப்படி அந்த அளவுக்கு முக்கியமான 5 விஷயத்தை பத்தி தான் இனிமேல் பார்க்க போறோம். First, the plaintiff was prosecuted by the defendant. அதாவது இந்த கேஸ்ல ஒரு பிளெயின்டிஃப் இருக்கணும், ஒரு டிஃபெண்டன்ட் இருக்கணும். பிளெயின்டிஃப் ஒரு இன்னசென்ட் பர்சனா இருக்கணும், டிஃபெண்டன்ட் பிளெயின்டிஃப் மேல ஒரு கேஸ் ப்ராசிக்யூட் பண்ணிருக்கணும். செகண்ட் இன்கிரீடியன்ட் என்னன்னா that the proceeding terminated in favour of the plaintiff. அப்படி நடக்கிற அந்த ப்ரொசீடிங் பிளெயின்டிஃப்க்கு சாதகமா முடிஞ்சிருக்கணும். அண்ட் the third ingredient என்னன்னா that the plaintiff was prosecuted without any reasonable cause. அதாவது பிளெயின்டிஃப் மேல போடப்பட்ட ஒரு கேஸ் ஒரு நியாயமற்ற ஒரு முறையில போட்டிருக்கணும். அதாவது வந்து அதுல ஒரு ரீசனபிள் காசே இல்லாம ஒரு ஏனோ தானோன்னு ஒரு ரீசனை சொல்லி அதுக்காக போட்ட ஒரு கேஸா இருக்கணும். அதாவது வந்து ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ஒரு ரீசன் இல்லாத ஒரு கேஸா இருக்கணும். அண்ட் the fourth ingredient என்னன்னா that the prosecution was with the malicious intention. அதாவது மலைஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை இதுக்குள்ள இருக்கு. மலைஸ்னா இல் இன்டென்ஷன், இல் மோட்டிவ். அதாவது வந்து ஒரு தப்பான எண்ணத்தோடவோ இல்ல நோக்கத்தோடவோ ஒரு கேஸ் ஒருத்தர் மேல ஃபைல் பண்றாங்கல்ல, அதுதான் வந்து மலீஷியஸ் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் the final ingredient என்னன்னா that the plaintiff had suffered some special damages. அதாவது இந்த மாதிரி போடப்பட்ட ஒரு கேஸ்னால பிளெயின்டிஃப்க்கு ஒரு டேமேஜ் ஏற்பட்டிருக்கணும். அது மானிட்டரி டேமேஜா இருக்கலாம், இல்ல ஹெல்த் டேமேஜா இருக்கலாம். அதாவது வந்து இப்ப நீங்க போயிட்டு வர டெய்லி சார்ஜஸ், பஸ் சார்ஜ், அது இல்லாம வந்து ஹெல்த் இஷ்யூனால நீங்க பாதிக்கப்படுறது, அது இல்லாம டிஃபமேட்ரி, அதாவது வந்து இப்ப நீங்க ரோட்ல போறதுனால ஒருத்தர் அந்த கேஸை பத்தி நினைச்சுக்கிட்டு உங்களை தப்பா பேசுறதுனால உங்களுக்கு ஏற்படுற டிஃபமேட்ரி சார்ஜஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃபமேஷன், அது எல்லாமே இந்த டேமேஜஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் வருது. இந்த விஷயங்களை அவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னா கோர்ட் சைட்ல இருந்து ஒரு காம்பன்சேஷன் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான செக்ஷனும் கிடையாது. இது ஒரு டார்டியஸ் லயபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல கான்செப்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும், செக்ஷன்ஸ் இருக்காது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.